புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு பொன்னேரியில் உள்ள அவரது சிலைக்கு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர், திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் துரை சந்திரசேகர் தலைமையில் அக்கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வள்ளூர் MSK Rameshraj தலைமையில் அக்கட்சியினர் அண்ணா சிலையிலிருந்து பேரணியாக வந்து அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்தனர். இதில் திமுக நிர்வாகிகள் பகலவன், உமாமகேஸ்வரி, டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், ரவிக்குமார், ராஜா, முரளிதரன், ஜெகதீசன், உதயசூரியன், செல்வசேகரன், ஆனந்தகுமார், சக்திவேல், பாத்து தமிழரசன், டாக்டர் மா தீபன், நந்தியம் கலாவதி உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். அஇஅதிமுக மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன்ராஜா தலைமையில் அக்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் செல்வகுமார், நாரன் முத்துக்குமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாஜக சார்பில் நகர தலைவர் பாலாஜி, நந்தன், இளங்கோ, சிவகுமார், கோட்டி, பிரபு, வருண்காந்தி, சர்மாஜி, ராஜினி, சிவகோகுல கிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அமரகவி, மதன், வாசு, ராம்கி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அண்ணல் அம்பேத்கரின் புகழ் வணக்கம் செலுத்தினர்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பொன்னேரியில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு பொன்னேரி தொகுதியின் தொகுதி பொறுப்பாளர் சின்னம்பேடு குமார் சண்முகம் தலைமையில் பொன்னேரி நகர செயலாளர் வாசகர் முன்னிலையில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் கணேஷ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் அங்கமுத்து, மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் ராமதாஸ், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் தனஞ்சயன், தெற்கு ஒன்றிய செயலாளர் வரதராஜன், மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் எம் கணேசன், வேலூர் கிளை செயலாளர் சரவணன் மற்றும் கழக நிர்வாகிகள் நினைவு தின மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். புரட்சி பாரதம் கட்சி திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பில் அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கும் மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் புதுவாயில் இ. சரவணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பொன்னேரி நகர செயலாளர் கோகுல், நகர பொருளாளர் ராகுல், EVP Karunakaran, Eliyambedu Jayaseelan, Sullan Vasanth, Avur Chandru, Panneerselvam, Arani Baski, சுபாஷ் டேவிட், ராம்கான், அழிஞ்சி ராஜா, குருமூர்த்தி, சஞ்சய் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். இதேபோன்று இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் தன்ராஜ், தமிழ்நாடு டாக்டர் ராதாகிருஷ்ணன் பட்டதாரி ஆசிரியர் சங்க தலைவர் காத்தவராயன் ஆகியோர் தலைமையிலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சிகர இளைஞர் முன்னணி உள்ளிட்ட கட்சி மற்றும் பல்வேறு இயக்கங்களின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
ஜெய் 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 பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
இதா வந்துட்டாரா?